வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். இன்றைய நம் காணொளியில் புன்னகை பூவே என்ற தலைப்பில் ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வானிலவின் தங்கை மண்ணுலக மங்கை மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். வஞ்சியவள் கொஞ்சம் மொழி பேசி கோவைக்கனி இதழ் காட்டி மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். முத்துநகை பல்வரிசை காட்டி இரத்தின மணிகள் சிதறியதைப் போல் மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். கால் கொலுசொலியா கை வளையல் ஒலியா பவளவாயில் வரும் புன்னகையின் ஒளியா என் மனம் குழம்பிட மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். வீசும் பூங்காற்றின் மெல்லிய ஓசையும் கத்தும் கடலின் அலை ஓசையும் கேட்கும் இசையாவும் அவள் புன்னகையின் ஓசையாய் என் சித்தத்தில் பித்தம் கொள்ள மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். என் சித்தத்தில் பித்தம் கொள்ள மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். கார்கூந்தலில் பூத்த மலர் கட்டிலில் உதிர, கார்கூந்தலில் பூத்த மலர் கட்டிலில் உதிர, பூமேனியை மூடிய நூலாடை நழுவ மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். பூமேனியை மூடிய நூலாடை நழுவ மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். வானிலவின் தங்கை மண்ணுலக மங்கை மெல்ல சிரித்தாள் என்னை வெல்ல சிரித்தாள். நன்றி.